அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் தற்பொழுது கபரு ஜியாரத்துக்கு வந்திருக்கின்றோம். அதாவது கபறுகளை வந்து தரிசித்துட்டு போறது. ஒவ்வொரு ஊர்லயும் மையவாடிகள் இருக்கும். அந்த மையவாடிகளுக்கு வந்து அந்த கபறுகளை வந்து தரிசித்துட்டு போகணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி உள்ள முக்கியமான ஒரு அமல் ஒன்று. இப்ப மௌலை அவர்களே, நாங்கள் இந்த கபரு ஜியாரத்துக்கு வருவதற்கான நோக்கம் என்ன என்பதை கொஞ்சம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மாணவர்களே, உங்களுக்கு தெரியும், ஜனாசாக்கள் இடம்பெற்றால் அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுகை நடாத்தி நம்ம அடக்கம் செய்வதற்காக வேண்டி இந்த மையவாடியை நோக்கி நாம் கொண்டு வருவோம். இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கொண்டு வாரது, இந்த இங்கே நுழைந்தது, அந்த செய்திகளை எல்லாம் நமக்கு அழகாக கற்றுத்தந்திருக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு தெரியும், மையவாடிக்கு வாரதே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துதக்கிருல் ஆஹிரா, மறுமை நாளை எமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. மறுமை நாளை, மரணத்தை, மௌத்த, கபருடைய வாழ்க்கையை ஞாபகப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடு தான் ஜனாசாவை கொண்டு வருகின்ற போது நம்மளோட உள்ளத்துல ஏற்படணும். இப்ப நாம இந்த ஜனாசா மையவாடிக்குள்ள நாம இப்ப நுழைய போறோம். நுழைகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழிகாட்டலை சொல்லி தந்தாங்க. வந்த வேகத்திலேயே நுழைவதல்ல. இந்த மையவாடிக்குள் நுழைகின்ற போது நாம் அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன், அதாவது மூமினான முஸ்லிமான இந்த கபர்வாசிகளே, உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகவதா உண்டாவதாக அப்படின்னு சொல்லிட்டு நாம வலது காலை வச்சு இந்த மையவாடிக்குள்ளுக்கு வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், நிச்சயமாக நாங்களும் மௌத்தாகி உங்களோடு வந்து இணைய இருக்கின்றோம். அந்த துவாவை கட்டாயமாக நாம் ஓத வேண்டும். எப்படி? அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் அப்படின்னு சொல்லிட்டு நாம இந்த ஜனாசா மையவாடியில நாம நுழைவோம். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது. இந்த மையவாடிக்கு வாரதுற நோக்கம் அது என்னத்துன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் ஜியாரத்துல் குபூர், அதாவது கபறுகளை தரிசித்தார்கள். அந்த கபறுகளை தரிசிப்பதின் பிரதான நோக்கம் என்னவென்றால், இங்க வந்து இவங்கள்ட்ட வேண்டுததோ, மௌத்தாக அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்ட்ட நாம அவங்கள்ட்ட ஏதாவது விடயங்களை வேண்டுவது, பிரார்த்தனை செய்வது அவ் அவ்வாறல்ல. நம்ம நமக்கு மறுமை நாளை ஞாபகப்படுத்தணும். இங்க உள்ள அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவர்களுக்கு நாம கட்டாயமாக என்ன செய்யணும்? துவா செய்யணுமா? ஆஹ் அந்த நோக்கம் தான் இங்க வாரதுல பிரதான நோக்கம். எனவே நாம இப்ப மையவாடிக்குள்ள நுழைவோம். வாங்கப்பா. அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன்னு சொல்லி நாம நுழையிறோம்.
இந்த மையவாடிக்குள்ள நாம பேய்த்துட்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு இப்ப மௌத்த பத்திய சிந்தனைகள் தான் வரணும். இப்ப நாங்க மௌத்தாக மௌத்தாகி நாங்களும் இந்த இடத்துக்கு வரத்தான் இருக்கிறோம். எங்களுக்கும் ஆஹ் இந்த பகுதியில எங்களுக்கும் ஒரு இடம் ஒன்று இருக்குது. நாங்க உலகத்துல கூடுதலா வாழ போறது இந்த இடத்துலதான் கூடுதலா வாழ போறோம். ஆஹ் வீட்டுல கொஞ்ச காலம்தான் வாழ போறோம், இந்த இடத்துலதான் கூட வாழ போறோம் நாங்க. கண்டி நாங்க இப்ப ஒரு கபர் அடிக்கு போவோம். கபர் அடிக்கு போய்த்து இங்க அடக்கம் பண்ண அடக்கம் பண்ணப்பட்டுள்ள அனைவருக்குமாக வேண்டி அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போம். அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கும்படியும் ஆஹ் அவர்களுடைய கபர் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அமைய வேண்டும் என்று, சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக இவர்களுடைய கபரு அமைய வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் பிரார்த்திப்போம். ஆஹ் எல்லாரும் இந்த அடக்கம் பண்ணப்பட்டுள்ள அனைவருக்குமாக வேண்டியும் எல்லாரும் துவா கேளுங்க பார்ப்போம்.
எனவே அன்பார்ந்த மாணவர்களே பாருங்க, இது ஒரு கப்ரு. எத்தனையோ கபர் அறைகள்ற மக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க இந்த இடத்துல தனிமையாகத்தான் ஆஹ் இருப்பாங்க. இந்த இடத்துல யாரும் வந்து அவங்களுக்கு உதவி செய்யறதில்லை. இந்த உலகத்துல இவங்க என்ன நன்மைகளை, நாம் எந்த நன்மைகளை செஞ்சோமோ அந்த நன்மைகள் மாத்திரம்தான் இந்த கபரறைக்கு அல்லாஹ் என்ன செய்வான், கொண்டு வந்து சேர்ப்பான். உங்களுக்கு தெரியும், கபரறைகள்ற நாம் நுழைகின்ற போதுள்ள சட்டத்தை நாம் அறிஞ்சு கொண்டோம். எவ்வாறு நுழைவது, எந்த சத்தமும் இல்லாம பயபக்தியோட மறுமை நாள்ற அந்த எண்ணம் எங்களுடைய உள்ளத்தில் வந்துவிட வேண்டும். அதே போன்று மௌத்துடைய அந்த எண்ணமும் நம்மளுடைய உள்ளத்தில் வந்துவிட வேண்டும். உங்களுக்கு தெரியும், இந்த கபுரறையை பொறுத்தவரையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கபறுகளை கட்டுவதை, கபூர்ல பூசுவதை, கபரை அழகுபடுத்துவதை, கபரை பூமியிலிருந்து உயர்த்துவதை ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள். எனவே கபரறைய பூமியோட சேர்த்து தான் நாம் என்ன செய்யணும், மண்ணை போடணும். அதுக்கு மேல கட்டி உயர்த்தி இந்த மாதிரியான இடங்கள்ல போய்த்து இபாதத் செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்தார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, லஅனல்லாஹுல் யஹூத வன் நசாரா, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. இத்தகது குபூர அன்பியாயிஹிம் மசாஜிதா, அந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் என்ன தெரியுமா செஞ்சாங்க? நபிமார்கள், அடக்கப்பட்ட நபிமார்கள்ல கபறுகளை பள்ளிகளாக, வணக்க ஸ்தலங்களாக எடுத்துக்கொண்டாங்க. இப்படி இந்த கபர் இருக்குதே, இந்த கபர் அப்படியே கட்டி பள்ளி மாதிரி அமைச்சு அந்த இடத்துல தொழுவுற. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வன்மையாக கண்டித்தார்கள். அல்லாஹ் சபிப்பானாக என்று துவா செஞ்சாங்க. எனவே கபறுகளை கட்டுவது, கபறுகளை பூசுவது, கபறுகளை உயர்த்துவது, அந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருப்பவர்களிடம் பிரார்த்தனை செய்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. தெளிவான ஷிர்க், இணை வைப்பு. இந்த இணை வைப்பை அல்லாஹ் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டான். எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி, நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கு இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டான். வயக்ஃபிரு மா தூனதாலிக லிமன் யஷா, அது அல்லாத பாவங்களை அல்லாஹ் என்ன செய்வானாம்? மன்னிப்பான். ஆகவே நாம இந்த கபருட்ட வந்து கேட்கப்படாது. நாம தான் இந்த அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஆட்களுக்கு என்ன செய்யணும்? பிரார்த்தனை செய்யணும். யா அல்லாஹ், இந்த கபூர்ல அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நம்மட உம்மாட வாப்பா சில நேரம் மூத்தா இருப்பாரு, சில நேரம் நம்மட சகோதரர்கள் மூத்தா இருப்பாங்க, சில நேரம் நமது குடும்பத்துல நெருக்கமான உறவுகள் இந்த இடத்துல மூத்தா இருப்பாங்க, சில நேரம் நாம நம்ம நமது நாம இப்ப வசிக்கின்ற வீடு, இந்த வீட்டை கட்டி தந்தவங்க இந்த இடத்துல மௌத்தாக இருப்பாங்க, இந்த காணிகளை திருத்தி தந்தவங்க மௌத்தாக இருப்பாங்க, ஏன் அது மாதிரி வயல் காணிகளை திருத்தி அழகாக தந்தவங்க, நிரந்தரமான தர்மங்களை செஞ்சவங்க எல்லாம் இந்த இடத்துல அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கபூர்ல யார் யார் வேதனை செய்யப்படுறாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால இந்த உலகத்துல நாம வாழுகின்ற போது பிள்ளைகள் இபாதத்துக்களை அதிகம் அதிகம் செய்யணும். ஐந்து நேரம் கட்டாயமாக நாம் எல்லாரும் கட்டாயம் தொழணும். அந்த தொழுகை, அந்த இபாதத்துக்கள் தான் இந்த கபர் அறையை நமக்கு ஒளிமயம் ஊட்டு ஊட்டும். சரிதானே? கபரு இருட்டறை இல்லை. கபரு இருட்டறையா? இருட்டறை யாருக்கு தெரியுமா? கபரு இந்த உலகத்துல வீணாக வாழ்ந்து தொழாம ஓதாம அல்லாட கட்டளைகளை பின்பற்றி வாழாமல் இந்த உலகத்துல வாழ்ந்த ஒரு மனிதனுக்கு தான் கபர் இருட்டறை. இந்த கபரு வெளிச்ச வீடு யாருக்கு? இந்த உலகத்துல நல்ல இபாதத்துக்கள், நல்ல பண்பாடுகள், நல்ல பேச்சுக்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், ஏன் அல்லாஹுடைய இபாதத்துக்களை சரிவர நிறைவேற்றின மனுஷனுக்கு இந்த கபரு நிச்சயமாக ஒளிமயமிக்கதாக அமையும். எனவே உங்களோட நிறைய பேர் இந்த இடத்துல மூத்தா இருப்பாங்க. இவங்களுக்காக வேண்டி நாம கையேந்தணும், ஏன் இவங்களுக்காக நாம பிரார்த்தனை செய்யணும், இவங்களுக்காக நாம கட்டாயமாக அல்லாஹ்விடத்துல அடிக்கடி நாம வேண்டணும். பாருங்க, எவ்வளவு பேரை இந்த இடத்துல அடக்கியிருக்கிறாங்க. இதே ஒரு விடயம் நமக்கும் இன்ஷா அல்லாஹ் வர இருக்குது. இன்றைக்கு நாம பார்க்க எப்படி ஜனாசாக்களை நாம கொண்டு வருகின்ற போது அந்த துவாவை அதிகமானாக்கள் ஓதுற இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன். இந்த துவா எல்லாம் உங்களுக்கு பாடம். இந்த துவாவை நாம கட்டாயம் பாடமாக்கி இருக்கணும். அதே நேரம் நாம இன்னொரு விஷயத்தை மறைஞ்சு கொள்ளணும். மையவாடிக்குள்ள வந்துட்டோம். உள்ள வந்தால் வேற எந்த பேச்சும் பேசப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை ஒரு ஜனாசாவை கொண்டு வந்து வச்சுட்டு அந்த உட்குழி தோண்டுவதற்கு லேட் ஆகிட்டு உள்ளுக்குள்ள குழி தோண்டுறதுக்கு லேட் ஆயிட்டு பொறுமையாக இருக்காங்க நபிகள் நாயகம். சரிதானே? பொறுமையாக இருந்து கொண்டிருக்கின்ற போது அந்த சபை எப்படி தெரியுமா இருந்துச்சு? அந்த சஹாபி அறிவிக்கிறாங்க, எங்கட தலைக்கு மேலுக்கு பறவைகள் வந்து அமர்ந்து விடுமோ என்று சொல்லுகின்ற அளவுக்கு அந்த சபை அமைதியாக இருந்துச்சாம். ஆனா அன்றைக்கு இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்ல பாருங்க, முஸ்லிம்கள் மையவாடிக்கு ஜனாசாவை கொண்டு வருகின்ற போது எவ்வளவு விஷயங்களை நாம பேச, உலக விஷயங்களை பேசுறோம், பிசினஸ பேசுறோம். ஏன் ஆனா இந்த மாதிரி விஷயங்களை பேச பேசப்படாது. மையவாடிக்கு வந்தால் நிச்சயமாக நாம ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன? துதக்கிருள் ஆஹிரா, மறுமை நாள் தான் எங்கட உள்ளத்துக்கு வரணும், மௌத்து தான் வரணும், கபர் அறையுடைய காட்சிகள் தான் வரணும், ரசூலுல்லாஹ் சொன்ன விடயங்கள் தான் வரணும். உள்ள விலங்கு தான் நான் சொல்றது. ஆஹ் ஆகவே அன்பார்ந்த மாணவர்களே, நாம் இன்றைக்கு இந்த கபர் அறைக்கு வந்திருக்கின்றோம். எனவே ஜனாசாக்களை கொண்டு வருகின்ற போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜனாசாவுல கலந்து கொண்டால், அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்தால், அந்த ஜனாசாவுக்கு நாம செய்ய வேண்டிய கடமைகள் சொல்லியிருக்காங்க. ஜனாசா தொழுகையில கலந்து கொண்டால் எத்தனை கீராத்? ஒரு கீராத் நன்மை. ஜனாசாவை பின்தொடர்ந்து வந்தால் இரண்டு கீராத் நன்மை என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்காங்க. எனவே அந்த கீராத் என்பது உஹது மலையளவு நன்மை. உஹது மலை எவ்வளவு பெரிய மலை. ஆகவே அந்த நன்மைகளை நாம கட்டாயமாக நாங்கள் எங்களுடைய பட்டியலில் சேர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று பல்வேறு விடயங்கள் இந்த ஜனாசா சம்பந்தமாக இருக்குது. ஜனாசாவை கொண்டு வருகின்ற போது உங்களுக்கு தெரியும், சில நேரம் பைக்ல முன்னுக்கு போவாங்க, நாம சில நேரம் நடந்து வருவோம். ஆனால் உண்மையாக அந்த ஜனாசாவை கொண்டு வருகின்ற போது எப்படி நடந்து கொள்ளணுமா? ஜனாசாக்கு பின்னுக்குத்தான் பைக்குகள் வாகனங்கள் வரணும். ஜனாசாக்கு ஜனாசா முன்னுக்கு எடுத்து செல்லப்படுகிறது என்றால் அந்த ஜனாசாக்கு பின்னுக்கு தான் பைக் வரணும். பைக் ஜனாசா அந்த தூக்கி செல்லப்படுகின்ற அந்த இதுக்கு முன்னுக்கு பைத்திரக்கூடாது. இது ரசூலுல்லாஹ்வோட ஹதீஸ். ஜனாசாவை கொண்டு வருகின்ற போது வாகனங்கள் நடந்து வாரவங்க முன்னுக்கும் போகலாம், அந்த ஜனாசாக்கு பின்னுக்கும் வரலாம். அதான சட்டம் மௌலவி. ஆகவே அன்பார்ந்த மாணவர்களே, நாம் இந்த ஜனாசாக்களின் போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இந்த கபூர் அறைக்கு இந்த மையவாடிக்கு நாம வந்தா நம்மளோட எண்ணம் எவ்வாறு இருக்கணும் என்ற செய்திகளை நாம் இன்றைக்கு கற்றுக்கொண்டோம். எனவே எங்களுடைய வாழ்க்கையில இது தொடர்பாக பல்வேறு விடயங்களை நாம் கற்று அதன்படி ஒழுகுவதற்கு வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் செய்வானாக. நிச்சயமாக எமது இந்த ஹிப்ழ் மத்ரஸா மாணவர்கள் இந்த விடயங்களை கற்று உங்களுடைய குடும்பத்துக்கு இந்த விஷயங்களை எத்தி வைங்க. உண்மையிலேயே கபறுகளை கட்டுவது, கபறுகள் மீது பூசுவது, கபரை வணங்குவது, பெரிய பெரிய சில நேரம் சில பள்ளிகள்ல பார்த்திருப்பீங்க, கபறுகளை கட்டி வச்சிருக்காங்க. அதனை வைத்து ஆட்கள் துவா செய்வாங்க, சரிதானே? அந்த கபரில் உள்ளவர்கள்ட்ட நாம கேட்கப்படாது. நாம தான் கபருல உள்ள ஆட்களுக்கு நாம பிரார்த்தனை செய்யணும். அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொன்னான், வமின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபஅஸூன். இந்த கபரில் உள்ளவர்களுக்கும் நமக்கும் இடையில, அப்படித்தானே, திரைமறைவான ஒரு வாழ்க்கையெல்லாம் ஏற்படுத்தினான். இவங்க நமது உலகத்துக்கு பேயா வாரது, பிசாசா வாரது, இவங்க நமக்கு தருவாங்கன்னு நாம நினைப்பதெல்லாம் மார்க்கத்திற்கு முரணான மிகவுமே இணை வைப்பான செயலாகும். சில நேரம் நமக்கு சந்தேகம் வரும், மௌத்தாகினவர் பேயா வந்துட்டாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. பழைய காலங்கள் அப்படி சொல்லுதானே, அப்படி வரமாட்டாங்க என்று அப்படி அல்லாஹ் இந்த கபருள் உள்ளவங்களுக்கும் உலகத்தில் உள்ளவங்களுக்கும் இடையில ஒரு திரைமறைவான வாழ்க்கையை ஏற்படுத்திட்டான். எனவே இந்த கபூர்ல கேட்கப்படுகின்ற கேள்விகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். அந்த கேள்விகளுக்கு நாம் இந்த உலகத்துல சரியாக இபாதத்தை சரியாக புரிந்தால்தான் அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கலாம். எனவே அன்பார்ந்த எமது ஹிப்ழ் மதரசாவின் மாணவர்களே, இந்த விடயங்களை நாம கட்டாயமாக தெரிந்து பாருங்க. இந்த கபர் அறையில எவ்வளவு பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் அடக்கியிருக்காங்க. ஏன்
இதுல ஒரு இடத்துல எங்களையும் கொண்டு வந்து அடக்குவாங்க.
ஓ ஆஹ் இன்னொரு விஷயம் மௌலவி, நமக்கு இந்த உலகத்துல சில நேரம் சிலருக்கு சொந்தமான காணி இருக்குது, அப்படித்தானே?
எங்களுக்கும் இதுல ஒரு காணி சொல்லுவாங்க.
நிறைய பேருக்கு நம்மளோட ஊர்ல காணி இருக்குது, நமக்கு வளவு தோட்டம் இருக்குது. ஏன் நமக்கு வீடு கட்டுறதுக்கு நம்ம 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 எமது சொந்தமான காணி இருக்குது. ஏன் சிலாக்களுக்கு காணி இல்ல, வாடகைக்கு இருக்கிறாங்க, பாக்குறோம் தானே, வாடகைக்கு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே நமக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்கும் என்று சொன்னா இந்த உலகத்துல எது? இந்த மையவாடியில நமக்கு கட்டாயமாக ஒரு இடம் இருக்குது, இருக்குதானே? யாரும் சொல்ல மாட்டாங்க மௌத்தாயனத்துக்கு அப்புறம் ஒன்னை கொண்டு போயிட்டு மையவாடியில் அடக்க இயலாது. தொழுகை இல்லாதவனுக்கு முஸ்லீம்கள்ல மையவாடியில் அடக்க இயலாது. ஏன் தொழுகை இல்லாதவன் முஸ்லீம்களோட அடக்க இயலுமா? ஆகவே நாம தொழணும், நமக்கென்று முஸ்லீம்களோடு அடக்குகின்ற ஒரு இடத்தை நாம இன்ஷா அல்லாஹ் சமுதாயம் நமக்கு தெரிவு செய்யும். அல்லது நம்மளோட உயிர் எப்படி பிரியும்? சில நேரம் ஆக்சிடென்ட் ஆகும், சில நேரம் ஆத்துக்கு குளத்துக்கு குளிக்க போவோம், அந்த நேரத்துல அஹ் மூழ்கி மௌத்தாகும், ஏன் சில நேரம் சிதறி மௌத்தாகும். இப்படி எப்படி நமது மௌத் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் ஏன் வலவு குந்தும் ஃபி புரூஜின் முஷையதா. நீங்க எங்கிருந்த போதும் உங்களுக்கு மௌத்து வரும். அது எங்க போனாலும் அல்லாஹ் எப்படி எழுதியிருக்கின்றானோ நமக்கு வரும். ஆகவே வமா ததிரி நப்சுன் மாதா தக்ஸிபு கதா, எந்த ஒரு மனிதனும் நாளை அவன் எதை உழைப்பான் என்று அந்த மனிதனுக்கு சொல்ல முடியாது. வமா ததிரி நப்சுன் பி ஐ அருளின் தமுர், எந்த ஒரு ஆளுக்கும் எந்த ஒரு மனிதனுக்கும் தெரியாது நான் எந்த இடத்துல மௌத்தாகுவேன் என்று. தெரியுமா எனக்கு? யாருக்கும் தெரியாது. எங்களுடைய கலாக்கதில் அல்லாஹ் எந்த வயதுல மௌத்தாகணும் என்று எழுதி வைத்திருக்கின்றானோ அந்த வயதுல மௌத்து வரும். ஆகவே அன்பார்ந்த மாணவர்கள், இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் இளம் வயது மரணங்கள் அதிகரிச்சிருக்குது. ஏன் அதனால நாம அதிகம் அதிகமாக பாடசாலை மாணவர்கள் கட்டாயமாக தொழுகையில இபாதத்துக்களை நாம கலந்து கொண்டு அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும். இந்த மையவாடியில் நடந்த சட்டங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். எனவே இந்த சட்டங்களை நாம் பேணி தயவு செய்து இவற்றை நாம் நமது நமது வாழ்க்கையில் கடைபிடித்து தொழுக. வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதுதான் கபறுகள் பாருங்க.
பண்டாரபத்தான மஸ்ஜித் தக்வாவின் மையவாடியை தரிசிக்கின்ற நிகழ்வு இன்று எமது ஹிப்ழ் மத்ரஸா மாணவர்களுக்கு ஒரு பாடமாக புகட்டப்பட்டது. எனவே இந்த மையவாடியை தரிசிக்கின்ற இந்த விடயத்தை நாமும் கட்டாயமாக எமது வாழ்க்கையில் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய பலர் இந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை நாம் இந்த இடத்திற்கு வந்து இந்த இடத்திலே அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்து அவர்களுடைய மறுமை வாழ்விற்காக, அவர்களுடைய சுவனத்திற்காக, அவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனவே சகோதரர்களே, அன்பார்ந்த உறவுகளே, எமது இந்த உலக வாழ்க்கையில் நாம் கட்டாயமாக இந்த இடங்களுக்கு வந்து எங்களுடைய மூதாதையர்களுக்கு, எங்களுடைய உறவுக்காரர்களுக்கு, இங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு நாம் கட்டாயமாக துவா பிரார்த்தனை செய்ய வேண்டும். எமது வாழ்க்கையில் நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு தடவை ஏனும் ஜனாசாக்கள் இடம்பெற்றால் மாத்திரமே நாம் இந்த இடத்திற்கு வருகின்றோம். ஆனால் ஒரு தடவையேனும் நாம் இந்த இடத்திற்கு வந்து இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருப்பவர்களுக்கு நாம் பிரார்த்தனை செய்திருக்கின்றோமா என்பதுதான் எங்களுடைய இந்த நிகழ்வின் முக்கிய படிப்பினையாக அமையப்பெறல் வேண்டும். எனவே நாம் ஒரு தடவையாவது, மாதத்திற்கு ஒரு தடவை அல்லது வாரத்திற்கு ஒரு தடவையாவது இந்த இடத்திற்கு வந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து இந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பலருடைய மறுமை வாழ்விற்காக, சுவனத்திற்காக வேண்டி நாம் கட்டாயமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்குவானாக என்று வேண்டி எங்களுடைய இந்த கபூர் ஜியாரத், ஜியாரத்துல் குபூர், கபரை தரிசிக்கின்ற இந்த நிகழ்வை முடித்து விடைபெறுகின்றோம். வ ஆஹிரு தவ்ஆனா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.